இது யார் தெரியுதா?
டாக்டர் சரவணன்.
டாக்டர்
சரவணன்.
டாக்டர் தானே?
Saravanan sir. Saravanan.
Doctor சரவணனா?
சரவணன் தெரியும் தெரியும்.
எப்படிப்பட்டவர்?
ஹாஸ்பிட்டல் சர்வீஸே நிறைய பண்ணுவார், எங்களுக்கு தெரியும்.
அறக்கட்டளை வச்சு நிறைய நடத்துறாரு தெரியும்.
மக்களுக்கு நல்லா நிறைய உதவி செய்றாரு.
நல்ல மனிதர், எல்லாத்துக்கும் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர்.
ஆமா.
மனிதர்.
என்னை பொறுத்த வரைக்கும் சேவை செய்வதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவசமாக இறுதி அறுவை சிகிச்சை பல நூறு பேருக்கு பண்ணியிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த செயற்கை கைகால் தரது நிறைய நான் பண்ணிட்டு இருக்கிறோம். திருநங்கைகளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பள்ளி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து எஜுகேஷன் அசிஸ்டன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் என்னால் முடிந்த காரியங்களை மக்களுக்கான உதவியை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்க வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது. இந்த எலெக்ஷன் இதெல்லாம் எப்படி இருக்கு இங்க?
போட்டியில இருக்கு.
பாராளுமன்ற வேட்பாளர் நிறைய பேர் நிக்கிறாங்க இல்லையா? அதுல உங்களுக்கு பிடிச்சவங்க நிறைய உதவி பண்ணவங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தெரிஞ்ச முகம் பார்த்தா யார சொல்லுவீங்க?
இப்போதைக்கு தெரிஞ்ச முகம்னு அவரு டாக்டர் சரவணன் இருக்கார்.
பாராளுமன்ற தேர்தலில் நம்ம டாக்டர் சரவணன் நிக்கிறார், தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியுமில்ல சரவணன் சார்? தெரியுமா? வந்திருக்காரா இங்க?
அதெல்லாம் வந்திருக்காங்க.
வந்தாரா?
நிறைய வாட்டி வந்திருக்காரு. மாரத்தான் போட்டி இதெல்லாம் வந்து அவர் தான் நடத்திருக்காரு.
எப்படி அவர் நல்ல மனிதரா?
நல்லா
யாரு?
பண்ணுவாரு, நல்லா பண்ணுவாரு சார்.
சரி,
நல்லா பண்ணுவாரு, நல்லா பேசி நல்லா அன்பா இருப்பாரு.
அவர் நிறைய உதவி பண்றாருன்னு சொல்றாங்களா? அதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா?
அது பண்ணி
ஹாஸ்பிட்டல் மூலமா நிறைய உதவி நீங்க போயிருக்கீங்களா அங்க?
பண்றாரு.
ரெண்டு மூணு பேர் நிக்கிறாங்க வேற வேற கட்சியை சார்ந்தவங்க. யாரு ஜெயிப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆட்சியை மாத்தி பார்க்கணும். பார்த்தாதான் எப்படி அவங்க அப்படி செய்யறாங்க வைக்கிறாங்க.
இந்த தடவை மாற்றம் வரும்னு விரும்புறீங்களா?
கண்டிப்பா.
சார் கார்த்திக் பாண்டி, நான் மொரட்டமத்தி புதுச்சேரி ரோட்ல இருக்கேன். எனக்கு விபத்துனால ரெண்டு காலுமே இழந்துட்டேன். நிறைய பேர்த்திட்ட உதவி கேட்டே வச்சேன். யாரும் எந்த உதவி எனக்கு இன்ன வரைக்கும் பண்ணல வைக்கல. சரவணன் சார் இந்த மாதிரி செய்கிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். சரவணன் சாரை போய் நேரடியாக பார்த்துனால எனக்கு சார் ஏதாவது உதவி பண்ணுங்க சார்னு சொல்லி கேட்டேன். உடனே செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாங்க. அவருக்கு ரொம்ப நன்றி. அது போக எனக்கு இப்போ ஆறுதலாகவும் இருக்காங்க. எனக்கு ஃபோன் அடிச்சு பேசுகிறாங்க வைக்கிறாங்க. அப்போ பண்ண அப்போ பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. அவங்க ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் மனசார.
அன்பின் பாதை சேர்ந்தவனுக்கு முடிவே இல்லையடா.
மதுரையில் சிவில் சர்வீஸில் ஒரு பொண்ணு வந்து வெற்றி பெறாங்க. பார்வை கிடையாது, அவங்களுக்கு கண் பார்வை கிடையாது. வேறு ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ட்டு யோசிக்கையில் நம்ம அரவிந்த் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் அவங்க செக் பண்ணி 3 லட்ச ரூபா வரும் ஆக்சுவலாக அந்த ஸ்பெக்ஸு.
இது எந்த வருஷம்?
ஆமாம், இது ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி. நான் அந்த நேரம் நான் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறேன் நான். அப்போ அந்த ஸ்பெக்டக்கிள்ஸ் வந்து உங்களுக்கு பார்வையை கொடுக்காது, அதில் ஒரு சின்ன கம்ப்யூட்டர் சிப் இருக்கும், அது வந்து சொல்லும். முன்னாடி இருக்க எழுத்தெல்லாம் வாசிக்கும். அது ஒரு 100 இமேஜ் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்லுவாங்க, இவர் வந்திருக்கிறாரு முன்னாடின்ட்டு. அதனால இப்போ அவங்க இன்னைக்கு வந்து IFS கிடச்சி ட்ரைனிங் முசோரியில் முடிச்சு இன்னைக்கு அவங்க பணியில் இருக்கிறாங்க. அது வந்து இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி கொடுத்த ஒரு விஷயம் நான் பண்ணியிருந்த சேவைகளே அப்படின்னா அதுதான்.
டாக்டர் சரவணன்.
டாக்டர் சரவணன் வந்தா நல்லா இருக்கும்.
டாக்டர் சரவணன்.
சரவணன் சார் வந்தா நல்லா இருக்கும்.
ஏடிஎம்கே தான் வரும்.
ஏடிஎம்கே.
டாக்டர் சரவணன்.
டாக்டர் சரவணன் எடுத்துக்கிட்டா ஏரியாவுக்குள்ள அவர் வந்து நல்லது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லா கொஞ்சம் நல்லா ஒரு ஆக்டிவான ஆள் தேவை, கொஞ்சம் சுறுசுறுப்பான கேண்டிடேட்.
அவர் மாதிரி யாருமே வர முடியாதுப்பா.
எவ்வளவு வச்சிருக்காங்களோ அதுக்கு ஏத்தாப்புல ட்ரீட்மெண்ட் பார்த்து அவங்களுக்கு அதை சரி பண்றாங்க.
அவர் நல்ல டைப், ஏதாச்சும் ஒன்று நம்ம போய் பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம். காசு இல்லைனாலும் அவர் பார்த்துக்கலாம்ல ஆஸ்பத்திரியில.
இந்த ஏரியா பொறுத்தவரை சரவணன் சார் வந்து எப்பயுமே மக்களுக்கு நல்லா செய்யக்கூடியது. அவருக்கு இந்த ஏரியாக்குள்ள எல்லாத்துக்குமே தெரியும். அவர் டாக்டர் சரவணன் எங்க பக்கத்துலயே இருக்காப்புல.
உடனே யார் போனாலும் ஏழைகள் இல்லை பண்ணாங்களா ஆஸ்பத்திரியில் வச்சுக்காருன்னா 50 ரூபா தான் எனக்குள்ள.
ஒரு ஊசிக்கு 50 ரூபா வாங்குற ஒரே டாக்டர்னா அது சரவணன் டாக்டர் மட்டும்தான்.
தெரியாத ஆளுக்கு ஓட்டு போடுறதுக்கு நம்ம தெரிஞ்ச ஆளுக்கு ஓட்டு போட்டு போயிடலாம்.
சரவணன் சாருக்கு தான் எங்க ஓட்டு.
அவர் வந்தா நல்லா செய்வார்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நீங்க சொன்ன மாதிரி நல்லது நடக்கணும், நல்லவங்க செய்யறவங்க
ஊரே வாழணும்.
நல்லது யார் செஞ்சாலும் தாராளமா வரட்டும். அதனால மறக்காம அவருக்கு வந்து ரெட்டலை சின்னத்துல ஓட்டு போட்டிருக்கு. ரெட்டலைக்கு ஓட்டு போட சொல்லுங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போட சொல்லுங்க. நீங்க எல்லாரும் அக்கம் பக்கத்துல சொல்லி வர்ற கஸ்டமர்கிட்ட சொல்லி ரெட்டலைக்கு ஓட்டு போட சொல்லுங்க. அவருக்கு மறக்காம ஓட்டு போட்டு மறக்காம நீங்க போட்டுங்க. மதுரையில இருந்து ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் அதிமுக சார்பாக போகணும். அதற்கு உங்களுடைய எல்லாருடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா வேண்டும்.
எங்க வேட்பாளரை அறிமுகம் பண்ண எங்க தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்கள பார்க்க வந்திருக்காரு. நீங்களும் வந்திருக்கீங்க, அவரை நல்லா பார்த்துக்குங்க. நல்லவர், வல்லவர், மக்கள் பணியாற்றக்கூடியவர். இவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கால் இழந்தவங்க, கை இழந்தவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் செயற்கையாக அந்த செயற்கையாக காலெல்லாம் வைத்திருக்காரு. நிறைய உதவிகளை செய்துக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை எங்களுடைய வேட்பாளராக நிறுத்திருக்கோம். நான் அப்படி ஒரு தங்கமான
மதுரையில வந்து இரட்டலை சின்னத்துக்கு எம்பி எலெக்ஷனுக்கு நிற்கிறாரு. மறக்காம அப்பத்தா ரெட்டலைக்கு சரவணனுக்கு மறக்காம போட்டு
ஓட்டு போட்டு
கண்டிப்பா நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
உங்கள் ஓட்டு டாக்டர் சரவணனுக்கு ரெட்டலை சின்னத்தில்.
இரட்டை இலைக்கு.
மறந்துடாதீங்க, ரெட்டலை ரெட்டலை ரெட்டலை.
ரெட்டலைக்கு மக்கள் ஓட்டு போடுங்க.